ஆனால் எங்கே வசதி கூடுதோ அங்கே பிரச்சனையும் கூடும் இல்லையா? எங்கே பணம் பெருக்கிறதோ அங்கே தீமைகளும் பெருகும். ஆமாம், அதனால தான் நிறைய நேரங்கள் ஆண்டவர் நமக்கு அளந்து தரது. அளந்து தந்தால் சந்தோஷமாக இருக்கணும். அளந்து தராமல் அளவில்லாமல் தந்துட்டாருன்னு வைங்க, ஆபத்தில் விழுந்துருவோம். லோத்துக்கு வந்த ஆபத்து அதுதான். சில நேரங்களில் அதிக பண வசதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்ம மனசு துடிக்கும். அவனை போல பணக்காராகணும், இவனை போல பணக்காராகணும். ஆண்டவர் ஆக்கலைன்னா சந்தோஷப்படுங்க, ஆக்கிட்டாருன்னு வைங்க, பிரச்சனையும் கூடவே வந்துடும். லோத்துக்கு அப்படித்தான் வந்தது. அந்த ஊரே பெரிய நாசமான ஊராக மாறிவிட்டது. தீமை நிறைந்த ஊரா போச்சு. செழிப்பு மிகுதியானால் தீமை பெருகும். உங்களுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையும் எடுத்து பாருங்கள். நாம் கஷ்டமாக இருந்த காலத்தில் எல்லாரோட ஐக்கியமாக இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம், சமாதானமாக இருந்தோம். இன்னைக்கு நல்ல துட்டு வந்துட்டுன்னு வைங்க, பிரச்சனை வந்துடும்.